Hello guys, welcome back to Dheeja Lifestyle. இன்றைக்கி தான் என்னோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லாங் டேஸுக்கு பிறகு ஒரு லாங் வீடியோ ஷேர் பண்ணேன். லாங் டேஸ் இல்லை, லாங் மந்த்ஸுக்கு பிறகு நிறைய விஷயங்களை தாண்டி இந்த வீடியோவை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். So sorry for the late. Okay, இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன் என்னோடய ஸ்டைலில் டொமேட்டோ ரசம். ஸோ இந்த தக்காளி ரசம் செய்கிறது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அஞ்சு தக்காளியை வந்து நல்லா கழுவிட்டு அதை வந்து ரெண்டுக்கு ரெண்டுக்கு கட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிக்கொள்ள போகிறேன். வெறும் தண்ணியில் மட்டும், உப்பு எதுவுமே நான் சேர்க்கலை. ஸோ அதுக்கப்புறம் பாயில் ஆகின டொமேட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக ஆற விட்டுட்டு அதில் தோலை வந்து கையாலேயே பீல் பண்ணிக்கொண்டேன். பீல் பண்ணிவிட்டு வந்து ஒரு மண் சட்டியில் அதை வந்து போட்டு நல்லா கசக்கிக்கொண்டேன். நாங்கள் மேஷ் பண்ணுற அளவுக்கு தான் இந்த ரசம் வந்து டேஸ்டியாக வரும். மேஷ் பண்ணின தக்காளிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு, கொத்தமல்லி, சீரகம், கொச்சிக்காத்தூள், அதோடையே மஞ்சத்தூளும் சேர்த்துக்கொண்டேன். நாங்கள் எடுக்கிற டொமேட்டோஸ்ட அளவை பொறுத்து ஸ்பைசஸ் பவுடர்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஸ்பைசஸையும் போட்டு டொமேட்டோடையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகே, ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜிஞ்சர், கார்லிக், ஆனியன் இதை சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தோடையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து மறுபடியும் மசீர அளவுக்கு வேக வச்சுக்கொண்டேன். அது வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், அதாவது பெருங்காய கட்டியில் ஹாஃப் மட்டும் போட்டேன். ரசத்தோட டேஸ்ட்டை இன்னமும் கூட்டி கொடுக்குற பெருங்காயம். பெருங்காய கட்டி கரையணும் இல்லையா, ஸோ அதுக்காக ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அது அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெருங்காய கட்டி கரைஞ்சது அப்புறம் மூணு டம்ளராக தண்ணி ஊற்றினேன். அதோடையும் சேர்த்து கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக போட்டு கொதிக்க வச்சு இறக்கியாச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வந்து ஒரு தாளிப்பு செய்யணும். இந்த தாளிப்புக்காக எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடு, அதோடு வந்து ஒரு வரமிளகா போட்டு நல்லா கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தாளிப்பையுமே ரசத்தில் கொட்டியாச்சு. ஓகே, ஈஸியாக சிம்பிளாக தக்காளி ரசம் செஞ்சிட்டோம். ஸோ இந்த தக்காளி ரசம் டேஸ்டியாகவும் இருந்துச்சு, ஹெல்த்தியான தக்காளி ரசம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த தக்காளி ரசம் ரைஸுக்கு செம்மையாகவே இருந்துச்சு. என்னோடய ஹஸ்பண்டுமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொட்டேட்டோ ஃப்ரை வேறு லெவல். இந்த தக்காளி ரசத்தோட காம்பினேஷனாக ரைஸுக்கு வந்து potato fry and boiled egg வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. பொட்டேட்டோ ஃப்ரையோட ரெசிபி வேணும்னா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys.